படுங்கிறார். அல்லேலூயா. எப்பயோ நடந்தது, இன்றைக்கும் அந்த சகோதரி நம்ம பேசுறோம். கை வைத்து அப்படியே சொல்லுங்க பாப்போம். அந்த அம்மாவுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, கடந்த வாழ்க்கை விபச்சார ஸ்திரியா இருந்தவள். அது முக்கியம் இல்ல, நீ எப்படி இருந்தா என்பது முக்கியம் இல்ல. இயேசுவிடத்துல வந்தால் நீ எல்லாம் ஒண்ணுதான். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். பிசாசு உன் வாழ்க்கையை சொல்லி உன்னை குத்துவா, நீ அப்படி இருந்த இப்படி இருந்த, நீ நம்பாத. அல்லேலூயா. எல்லா இயேசுவிடத்தில் மனம் திரும்பி வருகிற கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்களாக தேவன் மாற்றுகிறார். அல்லேலூயா. இயேசு இரத்தத்தால் கழுவப்படுகிறாய், பரிசுத்த ஆவியாலே கழுவப்படுகிறாய். அல்லேலூயா. தேவன் உன்னை பரிசுத்தவாட்டியாக நீதிமானாக மாற்றுகிறார். எங்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லப்படும், அப்ப என்ன அர்த்தம்? எங்கெல்லாம் இயேசு போகிறாரோ அங்கேயே அந்த அம்மாவும் கூடயே நிக்கிறது அர்த்தம். அல்லேலூயா. சுவிசேஷம் தானே இயேசு. அல்லேலூயா. சுவிசேஷம் தான் இயேசு, நற்செய்தி தான் இயேசு. இயேசு செல்விடத்துல வரும்போது அந்த அம்மாவும் பக்கத்துல நிக்கி, அந்த அம்மா உனக்கு என்ன சொல்லி கொடுக்கு? நீ இயேசுவை கனம் பண்ணுன்னு சொல்லி கொடுக்கு. அல்லேலூயா. அதான் அர்த்தம். சொல்லுங்க ரேவதி. எங்கெல்லாம் சுவிசேஷம் போகுதோ அங்கேயே அந்த அம்மாவோட நினைவு கூர்கிறோம். அது அழகா சொல்றாங்க. இயேசுவை கனம் பண்ணக்கூடிய வாழ்க்கை எங்க இப்ப வரைக்கும் ஒரு எத்தனை, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அல்லேலூயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த அம்மாவை நம்ம என்ன செய்யறோம்? அந்த செய்த இயேசுவை கனம் பண்ணின அந்த காரியத்தை இப்பவும் இயேசுவோடு கூட அந்த அம்மா இருக்கிறதாக என்ன செய்யறோம், நம்ம சொல்றோம். அதான் பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரை கனம் பண்ணுங்கள். அல்லேலூயா. கர்த்தரை செய்யுங்க, கனம் பண்ணுங்க. இதை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு அம்மா நம்ம கர்த்தரை கர்த்தரை ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கவனிங்க. முப்பத்தி நாலு மத்தேயு இருபத்தி அஞ்சுல முப்பத்தி நாலு வாசிக்கிறேன். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டது ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். எப்படிங்க? இங்க உலகத்திலே மரித்து பரலோகத்துக்கு போன, அல்லேலூயா, இந்த உலகத்திலே வாழ்ந்து மரித்து நம்முடைய ஆத்மா பரலோகத்துக்கு போன உடனே ஏசப்பா சொல்றாரா, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்க, உங்களுக்காக தேவன் ஆய் ஆயத்தம் பண்ணி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க, பரலோகத்துல போங்கன்னு சொல்லும் போது, இந்த ராஜ்யத்துல பிரவேசிங்கள் ஏசப்பா சொல்லும் போது, ஆண்டவரே நாங்கள் எப்போது உங்களுக்கு நாங்க நாங்க எப்போது நாங்க என்ன செஞ்சோம், நன்மை செஞ்சோம்னு அவங்க கேட்கிறாங்க. அல்லேலூயா. அது பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்.
அப்ப ஏசப்பா சொல்றாரு, நான் என்ன நன்மை செஞ்சேன்னு அவங்க கேட்கறாங்க. அப்ப சொல்றாரு, நான் பசியா இருக்கும் போது எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்கிறார். அவங்களுக்கு ஆச்சரியம், ஆண்டவரே நீர் எப்ப வந்து எங்களுக்கு சாப்பாடு கேட்டீங்க, நாங்க எப்ப ஆகாரம் கொடுத்தோம்? அவங்களுக்கு ஆச்சரியம். அவர் சொல்றாரு, இந்த சிறியோராகி யாருக்கு நீங்கள் ஆகாரம் கொடுத்தீங்களோ அவர்கள் எனக்கே நீங்கள் கொடுத்தீர்கள். உங்க இடத்துல வந்து உங்க தெருவுல வந்து ஒருத்தன் ஐயா பசிக்கியா கேட்கும் போது, நீ வாயா இங்க உட்காரு, நீ சாப்பிடு, முதல்ல சாப்பாடு வாங்கி குடிக்கும் பாருங்க. அது யாருக்கு கொடுக்குறோம்? இயேசுவுக்கே கொடுக்கிறோம். அவர் சொல்றாரு பாருங்க, பசியா இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். சொல்லுங்க, எல்லாத்துக்கும் பலன் உண்டுங்க. நம்ம செய்த நற்கிரியைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் பலன் உண்டு. எல்லாம் கணக்குல ஏசப்பா வச்சிருக்கிறாரு. பெரிய ஆசீர்வாதத்தை பரலோகத்துல உனக்கு வச்சிருக்கிறாரு. உனக்கு ஒரு கணம், உனக்கு ஒரு கிரீடம், தன் வலது பக்கத்துல உன்னை உட்கார வைக்கிறாரு. நான் பசியா இருந்தேன், இருபது முப்பத்தஞ்சுல எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். சொல்றாரு, நான் தாகமா இருந்தேன், தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள், என் தாகத்தை தீர்த்தீர்கள். நிறைய பேர் தாகத்துல வரும்போது அவங்களை அலட்சியம் பண்ணக்கூடாது. பலவிதமான தாகமா இருக்கலாம். ஒரே பிரச்சனையா இருக்கு வீட்டுலன்னு சொல்லுவாங்க. நீ கூப்பிட்டு ஏசப்பா நம்புப்பா, உன் பிரச்சனையெல்லாம் மாறும், நீ சர்ச்சுக்கு வா அப்படின்னு ஆதாம் அநேகரை கூப்பிட்டு வர்றாரு. அநேகர் அவங்க அவங்களுடைய தாகத்தை ஆதாம் முருகன் முருகன் தீர்த்து வைக்கிறார். இது கர்த்தருக்கு பரலோகத்துல கணக்கு உண்டு முருகனுக்கு. அல்லேலூயா. ஆமா, தாகம் தாகம் தீர்க்கப்படலைன்னா அநேகர் செத்து போயிடுவாங்க. நீ அநேகர் செத்து போக காரணம் என்ன? தாகம் தீர்க்கப்படலை. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்கு, தாகம் தீர்க்கப்படலையே. இயேசு இடத்துல கொண்டு வாங்க. இயேசுதான் தாகத்தை தீர்க்கிறவர். அல்லேலூயா. ஆமா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்க நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் செய்ய வேண்டியது அநேகருடைய தாகத்தை தீர்க்க வேண்டும். அது தண்ணியான தாகமா இருந்தாலும், வாழ்க்கையில் ஏற்பட்ட ஆத்மா தாகமா, பிரச்சனையான தாகமா இருந்தாலும் அதை தீர்க்க நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும். எனக்கு என்னன்னு விலகி போகக்கூடாது. எனக்கு என்னன்னு விலகி போகக்கூடாது. நம்ம நல்லா இருந்தா போதும்னு விலகி போகக்கூடாது. ஆண்டவர் எல்லாத்தையும் கணக்கு வைக்கிறார். என் தாகத்தை தீர்த்தீர்கள். அல்லேலூயா. அடுத்த.